வணக்கம் மகளே. அதிக முறை டிரான்ஸ்ஃபரான எஸ்ஐ செய்த காரியத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இவருடைய பெயர் திலீபன். இவர் தமிழக காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார். நேர்மை மட்டுமே இவரது ப்ளஸ் பாயிண்ட். இவர் வேலைக்கு சேர்ந்து மிக குறைந்த சர்வீஸ் காலத்திலேயே மிக அதிகமான இடமாறுதல்களை பெற்றவர். இதுவரை இவர் பெற்ற இடமாறுதல்கள் அவிநாசி, சேர்ந்தமங்கலம், செங்கோட்டை, கோவில்பட்டி, மத்திய தூத்துக்குடி, தாளமுத்து நகர், திருச்செந்தூர் உள்ளிட்ட பல இடங்களுக்கு இவர் இடமாறுதல் பெற்றுள்ளார். இவர் தற்போது அருமனை காவல் நிலையத்தில் பணிபுரிகிறார். இவர் சேத்தமங்கலத்தில் பணியில் சேர்ந்த போதில் அவர் கடைபிடித்து வந்த நேர்மையும் கண்டிப்பும் அதிகாரிகளின் எரிச்சலுக்கு காரணமாகி பலமுறை இடமாறுதல்கள் பெற்றதற்கு காரணம் என தகவல்களும் வருகின்றன. இவர் செங்கோட்டையை விட்டு மாற்றப்பட்ட போது செங்கோட்டையில் கேக் வெட்டி வெடிவெடித்து கொண்டாட்டங்களை சில நிகழ்த்தியது இவர் நேர்மைக்கும் கண்டிப்புக்கும் கிடைத்த பரிசு. பல காவல் நிலையங்களில் திருடு போய் கண்டுபிடித்த நகைகளில் பாதிக்கும் குறைவாகவே வழங்கும் பல அதிகாரிகளுக்கு மத்தியில் இவர் எட்டயபுர பகுதியில் வேலை செய்தபோது விபத்தில் ஓட்டுநர் மரணமடைய அவருடன் வந்தவர்கள் படுகாயமடைந்தனர். தகவலறிந்து சென்ற திலீபனோ அதிர்ச்சியிலும் விபத்தில் சிக்கிய வாகனத்தில் இருந்த 100 சவரன் நகையை, தற்போது அதன் மதிப்பானது 25 லட்சத்துக்கு மேல் இருக்கும், மற்றும் 7000 ரூபாய் பணத்தை கைப்பற்றி மறுநாள் விபத்தில் இறந்தவரின் மருமகனை அழைத்து ஒப்படைத்துள்ளார், ஒரு குண்டுமணி குறையாமல். அதே போல ஒரு முறை கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக தொடர்ந்து வெளி மாவட்டங்களிலிருந்து கேரளாவுக்கு லாரிகள் மூலம் கனிம வளங்கள் கொண்டு செல்லப்படுவதாக எழுந்த புகாரை அடுத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரான ஹரிஹரன் பிரசாத்தின் உத்தரவின் பேரில் உதவி ஆய்வாளர் திலீபனின் தலைமையில் தனிப்படையும் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படையானது இரவு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி பகுதியிலிருந்து அதிக பாரம் ஏற்றி சென்று கொண்டிருந்த 7 டாரஸ் லாரிகளை பறிமுதல் செய்து தக்கலை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். தக்கலை காவல் நிலையத்தில் அதிக பாரம் ஏற்றி வந்த லாரிகளுக்கு தலா 80,000 ரூபாய் வீதம் மொத்தம் 5,60,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. அருமனை காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக இருக்கும் திலீபனுக்கு குமரி மாவட்டத்தில் அறிமுகமே தேவையில்லை. மணல் கடத்தல் தடுப்பு பிரிவில் பணியில் சேர்ந்தபோது தன் நேர்மையான நடவடிக்கைகளால் மக்கள் மத்தியில் பிரபலமானவர். இப்போது கிராமப்புற இளைஞர்களுக்கு காவல்துறை மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தனது தந்தையான நீலத்தங்கத்தோடு சேர்ந்து இலவச பயிற்சி வகுப்புகளையும் நடத்தி வருகிறார் திலீபன். இவரிடம் பயின்ற மாணவர்களில் 21 பேர் அண்மையில் அரசு பணியில் சேர்ந்துள்ளார்கள். குமரி மாவட்டம் சொந்தவிளை கிராமத்தில் இருக்கிறது திலீபனின் வீடு. இவரது தந்தை நீலத்தங்கமும் காவல்துறையில் சிறப்பு சார்பு ஆய்வாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர்தான். இவர்கள் வீட்டு மொட்டமாடியில் இலவச பயிற்சி வகுப்புக்கென பிரத்யேகமாக கூடாரம் அமைக்கப்பட்டும் உள்ளது. 50க்கும் அதிகமான மாணவ மாணவியருக்கு பயிற்சி வகுப்பில் பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார் திலீபன். காலை மாலை என தினமும் இரு வேளையும் இந்த வகுப்பை எடுக்கிறார் இவர்.
இது முழுக்க கிராம பகுதி. இங்கே இருக்கும் பலருக்கும் போட்டித் தேர்வுகள் பற்றிய விவரங்கள் அவ்வளவாய் தெரியாது. பொறியியல் படித்திருப்பார்கள். ஆனால் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காமல் கூலி வேலைக்கும் செல்வார்கள். வறுமையின் காரணமாக வேலை செய்து படிக்க வேண்டிய நெருக்கடியும் அவர்களுக்கு இருக்கும். அவர்களுக்காக தான் இந்த இலவச பயிற்சி வகுப்புகள் என்கிறார் திலீபன். இவரிடம் பயிற்சி பெற்ற 13 பேர் தமிழ்நாடு சிறப்பு காவல் படையிலும், 5 பேர் ஆயுதப்படையிலும், 3 பேர் தீயணைப்புத் துறையிலும் அண்மையில் பணியில் சேர்ந்திருக்கிறார்கள். இதை பார்த்துவிட்டு இவர் தொடங்க இருக்கும் அடுத்த வகுப்பில் ஏராளமானவர்களும் சேர்ந்திருக்கிறார்கள். இலவச பயிற்சி தான் என்றாலும் தகுதியானவர்களுக்கு மட்டுமே இங்கே இடமளிக்கப்படுகிறது. யாராக இருந்தாலும் நேர்காணல் செய்து அவர்களின் குடும்ப வறுமை குறித்து முறையாக விசாரித்ததுக்கு பிறகே அட்மிஷனும் கொடுக்கிறார்கள். இது போக யூடியூப் சேனல் மூலமாகவும் போட்டித் தேர்வுக்கு வகுப்பு எடுத்து வருகிறார் திலீபன். குமரி மாவட்டம் மட்டுமல்லாது சிவகங்கை, மதுரை, சேலம், திருவள்ளூர், வேலூர், தென்காசி மாவட்டங்களை சேர்ந்தவர்களும் இப்போது திலீபனின் பயிற்சி பட்டறையில் பயில்கிறார்கள். பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் இலவசமாக தங்கி படிப்பதற்காக தனது செலவிலேயே 2 வீடுகளையும் வாடகைக்கு பிடித்து வைத்திருக்கிறார் திலீபன். மேலும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற இயலாது என சோர்வில் இருந்தாலும் நம்பிக்கையூட்டி வெற்றி பெற செய்ததாகவும், அதனால் அவரைப் போல இலவசமாக பிறருக்கு பயிற்சி அளிக்கவும் பல்வேறு உதவிகள் செய்யவும் தூண்டும் வகையில் திலீபனின் செயல்பாடு அமைந்ததாகவும் அவரிடம் பயிற்சி பெற்று அரசு பணியில் இணைந்துள்ள இளைஞர்களும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பயிற்சிகளுக்கு தங்கள் பணத்தை செலவிடுவதோடு வேறு யாரேனும் நன்கொடை அளிக்க முன்வந்தால் அதை ஏற்றுக்கொள்வதில்லை என அந்த பகுதி மக்களும் கூறினர். மேலும் உதவி ஆய்வாளர் திலீபன் தனது பகுதியை சேர்ந்த இளைஞர்களுக்கு கபடி உள்ளிட்ட விளையாட்டுகளை கற்றுத் தருவதோடு தனி அணி உருவாக்கி பல்வேறு போட்டிகளிலும் பங்கேற்கச் செய்து பரிசுகளையும் குவிக்க உதவி வருகிறார். காவல்துறையில் பணியாற்றும் அதிகாரியான திலீபன் ஏனைய காவல்துறையினருக்கே முன்மாதிரியாக திகழ்ந்தும் வருகிறார். இப்படிப்பட்ட உதவி காவல் ஆய்வாளரான திலீபனை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.